தமிழ்நாடு அரசு ஊழியர் ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஜாக்டோ ஜியோ கோவை மாவட்டம் சார்பிலே இன்று தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் மாநிலம் தழுவிய ஒரு நாள் அடையாள மறியல் போராட்டம் வெகு எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது. அதே அதே நிலைமை கோவை மாவட்டத்திலே மிக எழுச்சியோடு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் என மாபெரும் ஒரு மறியல் போராட்டமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மறியல் போராட்டத்தினுடைய மைய நோக்கம் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் கால வாக்குறுதியிலே தெரிவித்த தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை முற்றாக ரத்து செய்து மீண்டும் அந்த பழைய பென்ஷன் திட்டத்தையே தர வேண்டும் என்கின்ற அவருடைய தேர்தல் கால அறிக்கையை உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போர்க்கால அடிப்படையிலே எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும். அதே போல ஆசிரியர் முதல் அரசு ஊழியர் வரை இருக்கக்கூடிய பல்வேறு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியருடைய ஊதிய முரண்பாடுகளை சரி செய்ய வேண்டும். அதே சமயத்தில் கொரோனா காலத்திலே நிறுத்தப்பட்ட ஈட்டி விடுப்பை உடனடியாக சரண் செய்து அவற்றை பணமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அரசாணையை இந்த அரசு வழங்கிட வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று லட்சம் லட்சம் சத்துணவு பணியாளர்களும் அவர்கள் பல்வேறு வகையிலே இன்று மூன்று பள்ளிகள் நான்கு பள்ளிகளுக்கு ஒரு சத்துணவு பணியாளர் என்கின்ற அடிப்படையிலே அதே அது மட்டுமல்ல, அங்கன்வாடி ஊழியர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள் மற்றும் கிராமப்புற ஊரக எழுத்தர்கள் உள்ளிட்டவர்களுக்கான காலமுறை ஊதியத்தை இந்த அரசாங்கம் வழங்கிட வேண்டும். நெடு நீண்ட சாலை பணியாளர்களுடைய அந்த ஒரு நாற்பத்தோரு நாள் பணிக்காலத்தை உடனடியாக முறைப்படுத்த வேண்டும், நாற்பத்தோரு மாதம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று அரசு ஆசிரியர்களுடைய ஊக்க ஊதிய உயர்வை இவர்கள் அரசாணை மூலமாக தடுத்திருக்கிறார்கள். இதே பேரறிஞர் அண்ணா காலத்திலே நிறைவேற்றப்பட்ட அந்த ஊக்க ஊதிய ஆணைகள் இன்று இருநூத்தி நாற்பத்தி மூன்று மற்றும் அந்த ஊக்க ஊதிய உயர்வை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். எனவே ஆசிரியர்கள் மற்றும் அவர்களுடைய நிலைக்கு ஏற்ப
மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் உயர்மட்ட குழுவினுடைய முடிவிற்கு ஏற்ப ஆறு கட்ட போராட்ட இயக்கங்களை வடிவமைத்துள்ளோம். அதில் ஜனவரி இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் உறுப்பினர் சந்திப்பு இயக்கம் முடிவடைந்திருக்கிறது. இரண்டாவது கட்ட போராட்டமாக இன்றைக்கு மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இந்த மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். மூன்றாவது கட்டமாக பிப்ரவரி ஐந்திலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நாங்கள் அரசியல் கட்சி தலைவர்களை சந்திக்க இருக்கிறோம். பத்தாம் தேதி வேலை நிறுத்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதி இந்த அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை செய்கிறோம்.
இருந்தும் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் கேட்டு எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அறிவித்தபடி பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசு அலுவலகங்களும் இயங்காது, எந்த பள்ளிகளும் இயங்காது, எந்த கல்லூரிகளும் இயங்காது. ஒட்டுமொத்த காலவரையற்ற போராட்டத்தை எங்களுடைய பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட அந்த திட்டங்களை அனைத்தையும் எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரி அந்த காலிப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற கோரி இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. சோ சுரேஷ், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஜாக்டோ ஜியோ.